ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தகவல் என்ன அப்படின்னா, ஒரு மோட்டிவேஷ்னலான ஒரு இன்ஃபர்மேஷன். அதாவது தனக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய விஷயங்களை நிராகரித்து வளர்ச்சிக்கு தேவையானவற்றை ஏற்றுக்கொள்ள தனது உணர்ச்சிகளை நிர்வகிக்க முடியவில்லை என்றால் மற்ற உயிரினங்களை விட மேலான மூளையை பெற்றதால் ஒருவருக்கு என்ன பிரயோஜனம்? அதாவது இந்த உலகத்திலேயே, இந்த பிரபஞ்சத்திலேயே மனிதர்களுக்கு, அதாவது ஆறறிவு படைத்த மனிதர்களுக்கு வந்து பகுத்தறிவு இறைவன் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது தீங்கு விளைவிக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து தவிர்த்துட்டு தேவையானவற்றை நம்ம ஏற்று ஏற்றுக்கொள்ள நம்ம உணர்ச்சிகளை நிர்வகிக்க முடியலை அப்படின்னா அதனால் என்ன பலன் அப்படி சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து நம்ம மோட்டிவேஷனாக எடுத்துக்கணும். ஸோ இது ஆங்கிலத்தில் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, how does the superiority of human mind over other creatures count if one cannot master his emotions to adopt enriching things and reject the harmful ones. So அதனால் நாம் திட்டமிட்டு செயல்பட்டால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனலான தகவலோடு இந்த காணொலியை கம்ப்ளீட் பண்ணுறோம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் எல்லா நேரங்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.